Hi friends, இந்த வீடியோவில் new syllabus அடிப்படையில் fourth tamil book தான் பார்க்க போகிறோம். இந்த சிலபஸில் உடைய பெரும்பான்மையான டாப்பிக்கு இந்த தமிழ் புக் fourth Tamil புக்கில் இடம்பெற்றிருக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகிற ஒரு டாபிக் எதுன்னு கேட்டால் பழமொழிகள் தான். ஏன் அப்படின்னா நாம் பயன்படுத்தக்கூடிய அர்த்தத்தில் இந்த பழமொழிகள் எதுவுமே இல்லாமல் புதிய புதிய அர்த்தங்கள் நிறைய அந்த பழமொழியில் இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி என்னை கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணுங்கள். வாங்க ஃபஸ்ட்டு தமிழக அரசின் சின்னங்கள் பார்க்கலாம். இதுக்கும் தமிழுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒரு ஜிகே பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். தமிழக அரசுடைய சின்னமாக இருக்கக்கூடியது திருவல்லிபுத்தூர் கோயில் கோபுரம். தமிழக அரசின் மாநில பறவை மரகதப்புறா, மாநில மலர் செங்காந்தல், மாநில மரம் பனைமரம், மாநிலத்துடைய பாடல் தமிழ்தாய் வாழ்த்து நீராரும் கடலுடுத்த, நடனம் பரதநாட்டியம், விலங்கு வரையாடு, விளையாட்டு கபடி. டைரக்டாக அடுத்தது நம்ம பழமொழிக்குள்ளே போயிடலாம். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நீங்களும் பாருங்களேன். நாயை கண்டால் கல்லை காணோம், கல்லை கண்டால் நாயை காணோம். இதை நாம் ஆக்சுவலாக எதுக்கு சொல்லுவோம்? ஒரு நாய் நம்ம இறகால இருக்கும்போது அடிக்கிறதுக்கு, நாய் இருக்கும்போது கல் இருக்காது, கல் இருந்ததுன்னா நாய் இருக்காது. இதுதான் நாம் புரிஞ்சுக்கிட்ட அர்த்தம். ஆனால் இதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, கோயில்களில் சிலைகள் வந்து, அதாவது கடவுளருடைய உருவங்கள் வந்து கல்லால் செதுக்கியிருப்பாங்க. அந்த சிலைகளை கல்லாக பார்த்தால் இறைவன் என்னும் நாயகன் தெரிய மாட்டான், அந்த சிலையை நாயகனாக பார்த்தால் கல் தெரியாது. இதுதான் இந்த பழமொழிக்கான அர்த்தம். புரியுதுங்களா? அதாவது கடவுளை நாயகனாக பார்க்கும்போது அந்த கல் தெரியாது, அதை கல்லாக பார்த்தா உள்ளே இருக்கக்கூடிய அந்த நாயகன் தெரியாது. அதான் கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம் அப்படின்றதுக்கான அர்த்தம். அடுத்தது குரைக்கின்ற நாய் கடிக்காது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, குழைகின்ற நாய் கடிக்காது. இதுதான் இதுக்கு அர்த்தம். அதாவது நம்ம வளர்க்கக்கூடிய நாய் நம்மளை பார்த்தா குழையுமே தவிர கடிக்காது. குழைவதற்கு பேர் என்னது? பழகுவது அப்படின்றது தான் அர்த்தம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். ஆக்சுவலாக இது யானை கிடையாது, ஆணை. ஆணைனாலும் யானைனாலும் ஒன்று தானே அப்படின்னு நினச்சக்கூடாது. ஆ கூட்டல் நெய்யின்னு பிரித்து எழுதுங்க. ஆ என்றால் பசு, நெய்னா நம்மளுக்கு தெரியும் பசுவின் பாலிலிருந்து தயாரிக்கக்கூடிய நெய். அதேமாரி பூனை அப்படின்றத பிரித்து எழுதணும். பூ கூட்டல் நெய், பூவிலிருந்து உருவாகக்கூடிய தேனை தான் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. நாம் இளம இளம் வயதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணை பசுவின் நெய்யை உண்டு நம்ம வந்து வாழ்ந்திருப்போம். ஆனால் வயசான முதுமையில் அப்போ எல்லாமே வந்து சித்த மருத்துவம் தான் பயன்படுத்துவாங்க இல்லைங்களா? அது காரமான மருந்து வகைகளாக இருக்கும். அந்த மருந்துகளை நம்ம நேரடியாக உட்கொள்ள முடியாதுன்னு முடியாது. அதனால் அந்த மருந்து என்ன பண்ணுவோம், தேனில் கலந்து சாப்பிடுவாங்க. அப்போது முதுமையில் தேன், பூவிலிருந்து உருவான நெய்யான தேனை தான் சாப்பிடுவோம். இளமையில் ஆணை அப்படின்ற மாதிரியும் முதுமையில் பூனை அப்படின்ற மாதிரியும் தான் இந்த பழமொழியை ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான பொருள் இதுதான்.
அடுத்தது பாருங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். ஆக்சுவலாக அந்த பழமொழி இப்படியே கிடையாது, அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, எதையுமே வந்து வெறுமனே மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும் அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு கிடையாது, அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணுன்றது தான் இதுக்கான அர்த்தம். அடுத்தது ஒரு மூணு கொடுத்துருக்கேன் பாருங்களேன். சிறு துளி பெருவெள்ளம், யானைக்கும் அடிசறுக்கும், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இது தூற்றிக்கொள், சரிங்களா? இந்த மூணுக்கும் என்ன பழமொழியில் அர்த்தம்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், சரிதானே? நாம் அடுத்தது பழமொழிகளை மொழிபெயர்த்தல் பார்க்கலாம். டாக் லெஸ் ஒர்க் மோர், குறைவாக பேசு அதிகம் வேலை செய். நோ பெயின் நோ கெயின், உழைப்பின்றி ஊதியம் இல்லை. Good counsel has no price, நல்ல அறிவுரை விலை மதிப்பற்றது. ஹேஸ்ட் மேக்ஸ் வேஸ்ட், பதறாத காரியம் சிதறாது. All that glit glitters is not gold, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. அடுத்தது இலக்கணத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி பால். இந்த பால் வந்து திணையின் உட்பிரிவே பாலாகும். பால் என்ற சொல்லுக்கு பகுப்பு என்று பொருள். இந்த ரெண்டு விஷயமும் எனக்கு தெரிஞ்ச ஹையர் ஸ்டாண்டர்ட் புக்கில் எங்கேயும் இல்லை, நான் இங்கே தான் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே ஏதாவது ஒரு புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா அது எந்த புக்குன்னு மட்டும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ பால்னா என்னது? திணையின் உட்பிரிவு தான் பால். அந்த பால் அப்படின்ற சொல்லுக்கு பகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது. இதை உயர்திணை அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு திணையை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இந்த உயர்திணையில் மொத்தம் மூணு வகையான பால் இருக்குது. ஒன்று ஆண் பால், ரெண்டாவது பெண் பால், மூன்றாவது பலர்பால். அதே மாதிரி அக்ரிணில் இரண்டு வகையாக பால் பகுக்கிறாங்க. ஒன்று ஒன்றன் பால், இன்னொன்று பலவின் பால். ஃபஸ்ட்டு உயர்திணையில் ஆண் பால் பார்க்கலாம். ஒரு ஆணை குறிப்பது ஆண் பால், அவன் என்பது அவன் என்ற பெயரில் ஆண் பால் சுட்டப்படுது. அதே மாதிரி ஒரு பெண்ணை குறிப்பது பெண் பால், அது அவள் என்னும் பெயரால் சுட்டப்படுது. ஒன்றிற்கு மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் அல்லது மனிதர்களை குறிப்பது பலர்பால் எனப்படும். அது அவர்கள் என்ற பெயரில் சுட்டப்படுகிறது. சரியா? அப்போ அவன் என்றால் ஆண்பால், அவள் என்றால் பெண்பால், அவர்கள் என்றால் பலர்பால். அடுத்தது அக்ரிணை பாருங்க. அக்ரிணில ஏதாவது ஒன்றை சுட்டுவதற்கு ஒன்றன் பால் எனப்படும். அந்த ஒன்றன் பால் வந்து அது என்ற பெயரில் சுட்டப்படுகிறது. அதே அக்ரிணில ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணிக்கையில எவை இருந்தாலும் சரிதான், அவை பலவின் பால் எனப்படும். அவை என்னென்ன அழைக்கப்படுது? பலவின் பால் என என அழைக்கப்படுது. அவை என்ற பெயரில் சுட்டப்படுகிறது. புரியுதா? அவன் அப்படின்னா ஆண்பால், அவள் அப்படின்னா பெண்பால், அவர்கள் அப்படின்னா பலர்பால், அது அப்படின்னா ஒன்றன் பால், அவை அப்படின்னா பலர் பலவின் பால். அவை அப்படின்னா பலவின் பால். ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அவன் ஆடினான், அவள் ஆடினாள், அவர்கள் ஆடினார்கள், அது ஆடியது, அவை ஆடின. இப்படிதான் வந்து வரணும். இதுதான் மரபு. சரியா?
அடுத்தது பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு சொற்கள். ஒசந்த அப்படின்றதுக்கு உயர்ந்த என்பது பொருள். வாங்கியாந்த என்பதற்கு வாங்கி வந்த என்பது பொருள். செவ்வா அப்படின்றதுக்கு செவ்வாய் அப்படின்றது பொருள். ஊற வச்சி அப்படின்றதுக்கு ஊற வைத்து என்பது பொருள். முறிச்சி என்பதற்கு முறித்து என்பது பொருள். இந்த புத்தகத்தில் இவ்வளோ தான் இருக்குது. நம்ம அதுக்கப்புறமா டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஃபோர்த்து புக்கில் இருக்கிறத மட்டும் நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன் நம்ம புக்கை ஃபஸ்ட்டு பார்க்குறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு புக்கில் இருந்தால் வரும். ரிமைனிங் தான் அதர் சோர்ஸ்லேருந்து எடுப்பாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு புத்தகத்தை நன்றாக தரவாக படிக்கணும். அதுக்கப்புறம் தான் அதர் சோர்ஸுக்கு போகணும். சரிங்களா? நீங்கள் எந்த யூடியூப் சேனல் சேனலை வேணாலும் ஃபாலோ பண்ணுங்கள், யாருடைய மெட்டீரியல் வேணாலும் படிங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் ஸ்கூல் புத்தகத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை செய்யுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு வெற்றிக்கான ஒரு பாதையை எளிதில் வகுத்து கொடுக்கும். சரியா? அடுத்தது பார்க்கலாம் வாங்க. முளை போட்ட அப்படின்னா முளைக்க வைத்த அப்படின்னு அர்த்தம். அதாவது முளைக்க வைத்த அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஓர் எழுத்து ஒரு மொழி. ஆ என்பதற்கு பசு என்பது பொருள். பூ என்பதற்கு மலர் என்பது பொருள். கை என்பதற்கு மனிதனின் கை என்பது பொருள். நா என்பதற்கு நாக்கு என்று பொருள். ஈ என்பதற்கு பறக்கும் ஈ என்பது பொருள். கா என்பதற்கு காடு அப்படின்னா சோலை அப்படின்றது பொருள். நீங்கள் பெரும்பாலும் காடுன்னு ஞாபகம் வச்சுங்க. சரியா? அடுத்தது ஒரே பொருள் தரும் சொற்கள். இப்போ நிலவு என்னும் சொல்லுக்கு மதி, திங்கள், சந்திரன் அப்படின்னு பல பொருள்கள் இருக்கு. அடுத்தது அம்மா என்ற சொல்லுக்கு மாதா, தாய், அன்னை என பல பொருள்கள் இருக்கு. மகுடம் என்பதற்கு மணிமுடி, கிரீடம் என்பது பொருள். திரள் என்பதற்கு கூட்டம், நெருக்கம், கும்பல் என்பது பொருள். படி என்பதற்கு பாடம் படித்தல், படிக்கட்டுகள் என்பது பொருள். ஆறை வந்து வளைந்து ஓடும் ஆறு, எண்களில் வரக்கூடிய ஆறு அப்படின்னு சொல்லிட்டு பொருள். மாலை அப்படின்றது பூக்களை தொடுப்பது, இன்னொன்று மாலை பொழுதை குறிக்கிறது. அன்னம் என்பது பறவை, இன்னொன்று சோற்றின் மறுபெயரை குறிக்கிறது. திங்கள் என்பது மாதத்தின் மறுபெயர், நிலவையும் குறிக்கிறது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிலவுக்கு திங்கள்னு ஒரு பேர். கீழே நம்ம ஏன் திங்கள் கொடுக்குறோன்னா, இந்த திங்களுக்கு நிலவுன்னு ஒரு பேர் இருந்தாலும் மாதத்துக்கு மாதத்தையும் நாம் என்ன பேரில் தான் குறிக்கிறோம்? திங்கள் அப்படின்ற பேரை தான் குறிக்கிறோம். அதனால தான் திங்கள்னு தனியாக கொடுத்துருக்குறோம். அடுத்தது ஆடு, வயலில் மேயக்கூடிய விலங்கு, நடனம் ஆடு என்பதை குறிக்கிறது. அடுத்தது இணைப்புச் சொற்கள் பார்க்கலாம். அதனால், ஆகவே, ஆனால், எனினும், ஆகையால், எனவே. இந்த சொற்கள் எல்லாமே இணைப்புச் சொற்களாகும். கீழே அந்த எக்ஸாம்பிள்ஸ் படிங்க.
பருவமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பியது. சரியா? மழை பெஞ்சதுனால ஏரி குளம் நிரம்புச்சு அப்படின்னு சொல்கிறோம். காற்று பலமாக வீசியது, ஆகவே மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இந்த இடத்துல ஆகவே யூஸ் பண்ணுறோம், மேலே அதனால் யூஸ் பண்ணுறோம். சரியா? இப்போது நான் சொல்கிற மாதிரி சொல்லி பாருங்களேன். காற்று பலமாக வீசியது, அதனால் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இந்த இடத்துல ஏன் அதனால் போடக்கூடாது? தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். சரியா? அப்பா விரைவாக வந்து விடுகிறேன் என்றார், ஆனால் வரவில்லை. சரிங்களா? பூக்கள் அழகாக பூத்திருந்தன, எனினும் பறிக்க மனமில்லை. இந்த இடத்துல இருந்தாலும்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணலாம் இல்லையா? பூக்கள் அழகாக பூத்திருந்தன, இருந்தாலும் பறிக்க மனமில்லை. பட் ஆனால் மேலே கொடுத்துருக்க இணைப்பு சொற்களை பயன்படுத்தி தான் இங்கே ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. நாம் அதனால் எனினும் அப்படின்றத பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் என்னும் வார்த்தையை விட எனினும் என்னும் வார்த்தை தான் பொருத்தமானது பழந்தமிழ் சொல்லும் கூட. அடுத்தது, நான் தாய் நாட்டிலேயே பணிபுரிய விரும்புகிறேன், ஆகையால் வெளிநாடு செல்ல மாட்டேன். சரியா? அடுத்தது பார்க்கலாம். தினமும் காலையில் எழுந்து நன்றாக படித்தேன், எனவே நான் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றேன். இந்த இணைப்பு சொற்கள் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சொல் போட்டால் ஆப்டாவே தெரியும். ஏன் இதையே கூட போடலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரியே தெரியும். அதனால் இதில் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. சரிங்களா? அடுத்தது சேர்த்து எழுதுக பார்க்கலாம். அன்னை கூட்டல் தமிழே என்பதை சேர்த்து எழுத அன்னை தமிழே. அடுத்தது ஆடு கூட்டல் எரு ஆட்டெரு. செவ்வாய் கூட்டல் கிழமை செவ்வாய்க்கிழமை. வாரம் கூட்டல் சந்தை வாரச்சந்தை. பழமை கூட்டல் மொழி பழமொழி. இப்பொழுது கூட்டல் எல்லாம் இப்போதெல்லாம். பேசி கூட்டல் இருந்தால் பேசியிருந்தால். வந்து கூட்டல் இருந்தது வந்திருந்தது. நிழல் கூட்டல் ஆகும் நிழலாகும். ஓடி கூட்டல் ஆடி ஓடியாடி. காலை கூட்டல் பொழுது காலை பொழுது. வரகு கூட்டல் அரிசி வரகரிசி. உணவு கூட்டல் அளிக்க உணவளிக்க. அரசு கூட்டல் ஆட்சி அரசாட்சி. நீர் கூட்டல் பாசனம் நீர் பாசனம். அடுத்தது பிரித்தெழுதுக பார்க்கலாம். பிறப்பெடுத்தேன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பிறப்பு கூட்டல் எடுத்தேன். மறந்துன்னை மறந்து கூட்டல் உன்னை. சிறப்படைந்தேன் சிறப்பு கூட்டல் அடைந்தேன். கரையோரம் கரை கூட்டல் ஓரம். அங்கெல்லாம் அங்கு கூட்டல் எல்லாம். சாலையோரம் சாலை கூட்டல் ஓரம். குருத்தோலை குருத்து கூட்டல் ஓலை.
இரண்டெழுத்து, இரண்டு கூட்டல் எழுத்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த செகண்ட் வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்காக ஒரு கேள்வி. இப்போ பிரித்து எழுதுக நிறையா விஷயம் வந்து இது எப்படி இந்த மாதிரி வேர்ட்ஸை பிரிக்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ஜென்ரலாக ஒரு கன்ஃபியூஷன் இருக்க தான் செய்யும். இதுக்காக புணர்ச்சி விதிகள் நிறையா பயன்படுத்துகிறோம். வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் இதையும் பயன்படுத்துகிறோம் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக்காக. இந்த விதிகள்லாம் சொல்லி தனியாக ஒரு வீடியோ வேணுன்றவங்க கமெண்ட்டில் ஸ்பெசிஃபிக்காக தனித்தனியாக மென்ஷன் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் கேட்குறீங்கன்றதை பொறுத்து அந்த வீடியோ உடனே போடலாமா இல்லை லேட்டாக போடலாமா டிசைட் பண்ணி நான் வீடியோ கொடுக்குறேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கலிட்டு, பொங்கல் கூட்டல் இட்டு. சோளத்தட்டை, சோளம் கூட்டல் தட்டை. மாட்டெரு, மாடு கூட்டல் எரு. யானைக்கொரு, யானை கூட்டல் ஒரு. பழச்சாறு, பழம் கூட்டல் சாறு. பல்லாண்டு, பல கூட்டல் ஆண்டு. செயலாக்கம், செயல் கூட்டல் ஆக்கம். பெரும்படை, பெருமை கூட்டல் படை. சாலை எங்கும், சாலை கூட்டல் எங்கும். சுண்டி இழுக்கும், சுண்டி கூட்டல் இழுக்கும். பெருவெள்ளம், பெருமை கூட்டல் வெள்ளம். தங்கியிருந்த, தங்கி கூட்டல் இருந்த. அமைந்துள்ளது, அமைந்து கூட்டல் உள்ளது. அடுத்தது பொருள் தருக. எண்ணில் என்ற சொல்லின் பொருள் என்ன? எனக்குள். வல்லமை வலிமை. முளைப்பாரி முளையிட்ட நவதானியங்கள் நிறைந்த மண்பாண்டம். தையலர் பெண்கள். ஓலை கொட்டான் ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை. மாட்டாந்தொழு மாடு கட்டும் இடம். ஆட்டாந்தொழு ஆடு கட்டும் இடம். ஆசி வாழ்த்து. தென்னீர் தெளிந்த நீர். ஆல் ஆலமரம். கயம் நீர்நிலை. புரவி குதிரை. வேளை நேரம். பொதி மூட்டை. ஆயத்தப்படுத்துதல் தயார்படுத்துதல். துளிர் இளம் இலை. கொடியடுப்பு பக்க அடுப்பு. துயரம் துன்பம். வியத்தகு ஆச்சரியம் தரும். முறியடித்து தகர்த்து. சூழ்ச்சி தந்திரம். அடுத்தது எதிர்சொல் தருக. உயர தாழ. விழுந்து எழுந்து. மகிழ்ச்சி கவலை. உண்மை பொய். முடிவு தொடக்கம். புதிய பழைய. உயர்ந்த தாழ்ந்த. சத்தம் மெதுவாக. தொலைவில் அருகில். எதிரிகள் நண்பர்கள். புதுமை பழமை. அடித்தளம் மேல்தளம். சிறிய பெரிய.
அடுத்தது பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. அமுதவாணன் தன் தாத்தாவுடன் சென்ற இடம் வாரச்சந்தை. ஒரே ஒரு கோடிட்ட இடம் தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கல்லணை அமைந்துள்ள மாவட்டம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டில் காவிரியின் முக்கிய துணையாறு கொள்ளிடம். கல்லணையை கட்டிய அரசன் கரிகாலன். கல்லணை பழந்தமிழர் தொழில்நுட்பத்திற்கு சிறந்த சான்றாக திகழ்கிறது. அடுத்தது அகரவரிசைப்படுத்த சொல்லி இந்த பா வரிசை சொற்கள் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதெல்லாம் ஃபஸ்ட்டு பாருங்கள், எல்லாத்தையும் கலைச்சி கலைச்சி வச்சுருக்குறாங்க. நம்ம ஆனா ஆவணா அடிப்படையில் இந்த சொற்களை அரேஞ்ச் பண்ணோம். இது எப்படி அரேஞ்ச் பண்ணோம் நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த வீடியோவில் சும்மா பார்த்துட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு ஆ வரிசை சொற்கள் இது எங்கே இருக்குன்னு பாருங்களேன். படை அப்படின்றது தான் இருக்குது. அடுத்தது ஆ வரிசை சொற்கள் இருக்குதான்னு பார்க்கணும். பாவில் வர்ற மாதிரி இருக்குதான்னு பார்க்கணும். பா வரிசை சொற்கள் இதில் இல்லை. அப்போ அடுத்தது ஈ வரிசை சொற்கள் பார்க்கும்போது பின்னாக்கு. அடுத்தது ஈ வரிசை சொற்கள் பார்க்கும்போது பீர்க்கு. அடுத்தது ஊ வரிசை ஊ வரிசை சொற்களாக பார்க்கும்போது புத்தகம். அடுத்தது ஊ வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா பூமி. அடுத்தது ஏ வரிசையில் பெட்டி. ஏ வரிசையில் பார்க்கும்போது ஏ வரிசை சொற்கள் இல்லை. அப்போ அடுத்தது ஐ வரிசை சொற்களாக பார்க்கும்போது பைந்தமிழ். அடுத்தது ஓ வரிசை சொற்களாக பார்க்கும்போது பொத்தான். அடுத்தது ஓ வரிசை சொற்களாக பார்க்கும்போது போர்வை. அவ்வரிசை சொற்களாக பார்க்கும்போது பௌத்தம். ஸோ இப்படி தான் அகர வரிசைப்படுத்தணும். சரிங்களா? அடுத்தது உரைப்பத்தியை படித்து விடையளிக்க. எப்பயும் போல தான் அப்படியே இந்த வீடியோவை பாஸ் பண்ணுங்கள். இந்த பேராகிராஃபை படிங்க, கீழே இருக்கக்கூடிய இந்த கொஷினையும் படிங்க. இந்த பேராகிராஃப் ஏற்ற கொஷின், இந்த கொஷினுக்கு இந்த பேராகிராஃபில் என்ன ஆன்சர் சொல்லிட்டு நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதெல்லாம் பார்த்துங்க. ரொம்ப டீட்டெயிலாக சொன்னால் வீடியோ ரொம்ப எலாபரேட்டாக போகும். சரிங்களா? அடுத்தது அகர முதலை பார்க்கலாம். அண்டை நாடு, பக்கத்து நாடு, அண்ணல் கருணை உடையவர், ஆசி வாழ்த்து, ஆட்டாந்தொழு ஆடு கட்டும் இடம், ஆல் ஆலமரம், ஆவி உயிர், ஆயத்தப்படுத்துதல் தயார் செய்தல், இலகுவான எளிமையான, எண்ணும் நினைக்கும், எண்ணில் எனக்குள், ஓலை கொட்டான் ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை, கனிந்து பழுத்து, முறியடித்து தகர்த்து, கொடியடுப்பு பக்க அடுப்பு, சூழ்ச்சி தந்திரம், சேதாரம் வீணாதல், துயரம் துன்பம், துளிர் இளம் இலை, தையலர் பெண்கள், தொலைவு தூரம், மன்னர் அரசர், மாட்டாந்தொழு மாடு கட்டும் இடம், முளைப்பாரி நவதானியங்கள், முளைத்து சிறிது வளர்ந்து நிறைந்துள்ள மட்பாண்டம், பொதி மூட்டை, வல்லமை வலிமை, வியப்பு ஆச்சரியம், விரைவில் வேகமாக, வெட்டவெளி திறந்த வெளி, வேலை நேரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஃபோர்த்து தமிழ் பருவம் ஒன்று இந்த வீடியோவில் பார்த்து நாம முடிச்சிட்டோம். அடுத்தது பருவம் ரெண்டு, பருவம் மூணு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஃபைனலாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.